அப்ப இதற்கு இதை சுற்றி வெவ்வேறு காரியங்கள் செய்கிறார். அந்த கோரல் ஆலையில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் மக்கள் வேலை பார்க்கிறார்கள். வேலை பார்ப்பதற்கு வேலை நேரமெல்லாம் கிடையாது. அவனுடைய வேலை நேரம், நமக்கு ஒரு வேலை நேரம் இருக்கிறது. நான் கல்லூரிக்கு போகிறேன் என்றால் எட்டரை மணிக்கு என்னுடைய கல்லூரி தொடங்கும். ஒன்னே முக்கால் மணிக்கு காலை கல்லூரி முடிவடைந்துவிடும். ரெண்டே கால் மணிக்கு மாலை கல்லூரி தொடங்கும். என்னுடைய வேலை முடிந்து விட்டது. நான் ஒன்னே முக்கால் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு கிளம்பி போகலாம். வரையறுக்கப்பட்ட வேலை நேரம் என்பது எட்டு மணி நேரம் என்று பின்னால் போராடி பெற்றார்கள். வஉசியினுடைய காலத்தில் வெள்ளைக்காரனுடைய கோரல் மில்லில் தூத்துக்குடியில் வேலை பார்த்தவர்கள் ஆயிரத்தி எண்ணூறு பேர். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாரும் வேலை பார்க்கிறார்கள். என்ன நேரம் என்றால் காலையில் கைரேகை தெரியும் நேரத்தில் வேலைக்கு போய்விட வேண்டும். அதாவது சூரியன் உதயமாகும் போது உங்களுடைய கைரேகை மசங்கள் இல்லாமல் தெளிவாக கோடு தெரியும் போது நீங்கள் வேலைக்கு போக வேண்டும். பிறகு எப்போது வேலையை விட்டு வரலாம் என்றால் கைரேகை மசங்கும் நேரத்தில், கைரேகை கண்ணுக்கு தெளிவாக தெரியாமல் அது மங்கும் நேரத்தில் நீங்கள் வீட்டுக்கு வரலாம். வீட்டுக்கு வந்தால் எதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கும்? அன்றைக்கு உணவை ஆக்கி சமைத்து சாப்பிட்டு விட்டு உறங்கி மீண்டும் மறுநாள் விடியற் காலையில் எழுந்து வேலைக்கு போக வேண்டும். உணவு இடைவேளை கிடையாது. நீங்கள் போகிற போக்கில் சாப்பிட்டு கொண்டே வேலை பார்க்க வேண்டும். வார விடுமுறை கிடையாது. ரொம்ப கட்டையான ஊதியம். அப்ப இதெல்லாம் கோளாறா இருக்கு. வஉசி இவர்களை எல்லாம் போராட்டத்திற்கு தூண்டுகிறார். கோரல் ஆலையில் வேலை நிறுத்தம் நடக்கிறது. முதல் வேலை நிறுத்தம் தூத்துக்குடி மொத்தமும் வேலை நிறுத்தம், இந்த கோரல் மில் வேலை நிறுத்தத்தை ஆதரிக்கிறது. வெள்ளைக்காரர்கள் என்ன நினைத்தார்கள்? நாலு நாள் வேலை நிறுத்தம் செய்வார்கள், ஐந்தாவது நாள் சோற்றுக்கு இல்லை என்று வயிறு காய்ந்து போய் தன்னால் திரும்பி வந்து விடுவார்கள் என்று இவர்கள் கருதினார். நிறுத்தத்தை உடைத்து விடலாம். ஆனால் வஉசி பொருள் திரட்டி, மக்களிடமிருந்து பொருள் திரட்டி அவர்களுக்கு உணவளித்தார். பிறகு மாற்று வேலைகளுக்கு ஏற்பாடு செய்தார். போராட்டம் ஒடுங்கவில்லை. இந்த வேலை நிறுத்தத்தை வந்து இங்கே இருந்த ருஷ்ய தூதர் ஒருவர் ஜார் மன்னனுக்கு எழுதுகிறார். இங்கே தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் தூத்துக்குடியில் வேலை நிறுத்தம் நடக்கிறது, வெற்றிகரமாக இது நடத்தப்படுகிறது, ஆர்கனைஸ்டாக மிகவும் சீரமைக்கப்பட்ட வகையில் இது நடக்கிறது என்று எழுதுகிறார். இந்த வேலை நிறுத்தம் நடந்து பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் ருஷ்யாவில் அந்த புரட்சி நடக்கிறது. அவனுக்கு ரொம்ப முன்னாடியே இங்கே ஆரம்பிச்சிட்டாங்க வஉசி காலத்துல. இந்த வேலை நிறுத்தத்தை அடக்குவதற்காக ஆஷ் என்கிற ஆளை துணை கலெக்டராக போட்டு, அந்த துணை மேஜிஸ்ட்ரேட்டாக போட்டு அந்த ஊருக்கு அனுப்புகிறார்கள் தூத்துக்குடிக்கு. அவர் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி பார்க்கிறார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. கடைசியில் கோரல் மில் கேட்ட சலுகைகளை எல்லாம் கொடுத்து, வேலை நேரம், ஊதிய உயர்வு, மதிய உணவு இடைவேளை இவற்றையெல்லாம் கொடுத்து, இந்த மக்கள் கேட்ட சலுகைகளை எல்லாம் கொடுத்து அந்த வேலை நிறுத்தத்தை நிறுத்தி கொள்ளுகிற நிலைக்கு வெள்ளை நிர்வாகம் ஆட்படுத்தப்பட்டது. எரிச்சல் அடைந்து விட்டார்கள். வஉசி திரும்ப திரும்ப தூண்டிக்கொண்டே இருக்கிறார் வெள்ளையனுக்கு எதிராக. வஉசியை தூக்கிவிட வேண்டியதுதான் என்று தீர்மானம் இடுகிறார்கள். விஞ்ச் என்கிற கலெக்டர் திருநெல்வேலியில் இருக்கிறார். பிபின் சந்திரபாலர் என்கிற தேசிய தலைவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். அவருடைய விடுதலையை கொண்டாடுவதற்காக மார்ச் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல இங்கே தூத்துக்குடியில ஒரு கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்கிறார் வஉசி. ஒன்பதாம் தேதி கூட்டம் என்று ஏற்பாடு செய்கிறார்.
எட்டாம் தேதி கலெக்டர் விஞ்சிடமிருந்து தகவல் வருகிறது. ஒன்பதாம் தேதி காலையில் நீங்கள் என்னை பார்க்கறதுக்கு மீட்டிங்க்கு வரணும் திருநெல்வேலிக்கு, ஒன்பது மணிக்கு மீட்டிங் அப்படின்னா வஉசி சரி நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு, நாளைக்கு காலையில் கூட்டத்தை கெடுக்கிறதுக்காகத்தான் கலெக்டர் வந்து என்னைய வந்து பாரு அப்படிங்கிறார். சரி, கலெக்டரினுடைய ஆணையை மீற வேண்டாம், நாளைக்கு நடக்கிற கூட்டத்தை இன்றைக்கே நடத்துவோம் என்று எட்டாம் தேதியே கூட்டம் நடத்துகிறார். வஉசி சொல்லுகிறார், சொன்னவுடன் கூட்டம் திரள்கிறது. எட்டாம் தேதி மாலையே தூத்துக்குடியில் கூட்டம் நடக்கிறது. விஞ்ச் எரிச்சல் அடைகிறார். மறுநாள் காலை எட்டு மணிக்கு, மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு தூ திருநெல்வேலிக்கு வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் எல்லாரும் வருகிறார்கள் விஞ்சினுடைய விசாரணைக்கு. விஞ்ச் அவர்களை உட்கார வைக்கிறார். மாலை வரை உட்கார வைக்கிறார். மாலையில் தான் சந்திக்கிறார். நீங்கள் இந்த போராட்டத்தை எல்லாம் கைவிட்டு விட வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறார். அது உடன்பாடு ஏற்படவில்லை. மீண்டும் நாளை என்னோடு மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ச் போயிடுறாரு. வஉசி வெளியே வந்தார். தாமிரபரணி கரணையில் கூட்டம் நடத்துறார். திருநெல்வேலியில் வந்த இடத்துல கூட்டம் நடத்துறார். திருநெல்வேலியில் கூட்டம் திரள்கிறது. மறுநாள் மீண்டும் பத்தாம் தேதி வஉசி வருகிறார். வந்து மீண்டும் கூட்டம். திருநெல்வேலியில், தூத்துக்குடியிலும் கூட்டம், திருநெல்வேலியிலும் கூட்டம். ஒட்டக்கூத்தம் பாட்டுக்கு ரெட்டத்தாப்பா அப்படின்னு சொன்னது மாதிரி வஉசி மீண்டும் மீண்டும் எதிரெதிராக காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற நிலையில் வஉசி பன்னிரெண்டாம் தேதி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட பிறகு பதிமூன்றாம் தேதி திருநெல்வேலியில் ஒரு வான வேடிக்கை நிகழ்ந்தது. பினைட்டட் பிராவின்ஸ் என்று யாரை சொன்னார்களோ, தூங்குமூஞ்சி மாகாணம் என்று எந்த மாகாணத்தை சொன்னார்களோ, அந்த தூங்குமூஞ்சி மாகாணம் விழித்தெழுந்து சிலிர்த்து நின்றால் எப்படி இருக்கும் என்கிற ஒரு மாபெரும் விஸ்வரூப தோற்றம் ஒன்று திருநெல்வேலியிலிருந்து காட்டப்பட்டது. இங்கே கடையடைப்பு நடந்தது. பிறகு வீதியில் வருகிற வெள்ளைக்காரர்களை எல்லாம் பார்த்து மக்கள் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று முழக்கமிடுகிறார்கள். வெள்ளைக்காரன் அஞ்சுகிறான். நீங்கள் கருதி பார்க்க வேண்டும், எந்த வெள்ளைக்காரனை பார்த்தும் அவனுடைய துப்பாக்கியை பார்த்தும் மக்கள் அஞ்சி ஒடுங்கி ஒதுங்கி சென்றார்களோ அந்த வெள்ளைக்காரனை பார்த்து இப்போது மக்கள் அஞ்சாமல் வந்தே மாதரம் என்று முழங்குகிறார்கள். வெள்ளைக்காரன் பயந்து ஓடி ஒளிகிறான். வெள்ளைக்காரன் மிரண்டு ஓடுறான். வீதியில் நடந்து வந்த வெள்ளைக்காரனை பார்த்து இவன் முழக்கம் போட்டா அவன் பயந்து ஒடுங்குறான். மக்களுக்கு உணர்வு ஊட்டப்பட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக அது அமைகிறது. வந்தே மாதரம் முழக்கம். துப்பாக்கியெல்லாம் இல்லை, அவன் துப்பாக்கி வச்சிருக்கான், இவன் வெறும் வாய் வச்சிருக்கான், வாயில ஒரு முழக்கம் வச்சிருக்கான். வந்தே மாதரம் என்று சொன்னால் துப்பாக்கி வைத்திருக்கிறவன் அஞ்சுகிறான், ஒடுங்குகிறான், ஒதுங்குகிறான். அப்போ கடையடைப்பு நிகழ்கிறது. இவர்கள் கலவரத்தில் ஈடுபடு ஈடுபடுகிறார்கள். இந்த எதிரில் இருக்கிற நகராட்சி அலுவலகத்தை எரிக்கிறார்கள். அதில் இருக்கிற ஆவணங்கள் எரிக்கப்படுகின்றன. பிறகு அஞ்சலகம் தாக்கப்படுகிறது, அங்கேயும் இந்த எரிப்பு நடக்கிறது. கச்சேரி எரிக்கப்படுகிறது, அரசு நிர்வாக அலுவலகம் எரிக்கப்படுகிறது. பிறகு வழக்கு மன்றத்தில் உள்ளே நுழைந்து, அந்த கச்சேரியில் உள்ளே நுழைந்து அங்கே இருக்கிற ஆவணங்களை எல்லாம் எரிக்கிறார்கள். காவல் நிலையத்திற்குள் நுழைந்து அங்கே இருக்கிற ஆவணங்களை எரிக்கிறார்கள். பெருங்கலவரமாக மூழ்கிறது.
பிறகு இங்கே இந்த இந்த சாலையில்தான் துப்பாக்கி சூடு நடந்து நாலு பேர் சாகிறார்கள். செத்த நாலு பேரும் ஒரு சாதிக்காரன் இல்லை, ஒரு மதத்துக்காரன் இல்லை, ஒரு முகமதியன், ஒரு பறையர், ஒரு வண்ணார், ஒரு வேளாளர், வெவ்வேறு ஆட்கள், வெவ்வேறு தரப்புகளிலிருந்து வந்தவர்கள். என்றால் இது ஏதோ ஒரு சாதியை திரட்டி ஒரு மதத்தை திரட்டி நடந்த போராட்டம் இல்லை. வங்காளத்தில் அந்த போராட்டம் இரண்டாக பிரிந்தது. இந்துக்களின் தலைமையில் நடக்கிற போராட்டம், இஸ்லாமியர்களின் தலைமையில் நடக்கிற போராட்டம். அங்கே முஸ்லீம் லீக் ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பக்கம் அப்படின்னு நடக்குது. இங்கே அந்த வேறுபாட்டு உணர்ச்சி வேறொன்றவே இல்லை. இங்கே எல்லாரும் ஒன்றாகத்தான் இயங்கினார்கள், ஒன்றாகத்தான் செயல்பட்டார்கள். சாதி வேறுபாடே இல்லை. சங்கன் என்றொரு நாவித சகோதரன் என்று, சங்கன் என்றொரு சகோதரன் இவர் எழுதுறாரு. அதுக்கு குறிப்பு வ உ சி சுப்பிரமணியன் எழுதும்போது சங்கன் என்றொரு நாவித சகோதரன், சௌரம் செய்து விடுவதற்கு சங்கன் அப்படின்னு வ உ சி எழுதுறார் தன்னுடைய சுயவரியா சுய சுயசரிதை. சவரம் செய்து விடுவதற்காக சங்கன். இந்த சங்கன் வந்து ஒரு ரங்கசாமி ஐயங்கார் என்ற வக்கீலுக்கு சவரம் செய்து விடுகிறார். சவரம் செய்து விடும்போது ரங்கசாமி ஐயங்கார் வந்து என்னந்த வ உ சி, இவர் என்ன பெரிய சுய சுதேசி இயக்கம், வெள்ளக்காரனை எதிர்த்து என்ன செஞ்சிட முடியும் என்றெல்லாம் அவதூறு பேசிய போது சங்கன் என்கிற அந்த சுதேசி நாவித சகோதரன் கோபித்து கொண்டு செய்த சவரத்தை பாதியிலேயே நிறுத்தி விட்டு போய்விட்டான். போயா நீ வேற யார்கிட்டயாவது சவரம் பண்ணிக்க அப்படின்னு போயிட்டான். அவர் துண்டை தலையில் போட்டுக்கிட்டு தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்து தகவலை சொல்லாமல் வேற யார்கிட்டயோ சவரம் பண்ணிக்கிட்டு போனார். அப்போ சுதேசி உணர்ச்சி எப்படி தூண்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.